விழாவுக்கு வந்து கிடைக்கும் ரசிகள் வராத ரசிகள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரில் இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகள் ஆரியூரில் இருக்கும் ரசிகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள் இந்த ஒத்தோட்ட முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்தோட்டு முத்தையாவை திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பார்க்கிறேன் திருப்பி பார்த்து நிற்கும் சொல்லுகிறேன் மறந்து வெற்றிமுத்தையாக பக்கத்திலே இருக்காரு மறந்துள்ள கேமராமேன் காத்தவராஜன் அவர்கள் சிறந்த முறையிலே எல்லாருக்கும் வெளிச்சமா தெரியிற மாதிரி பாடம் எடுத்திருக்காரு அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் மீண்டும் ரயில போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் பிளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டர்ல பறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ தமிழ் சினிமாவின் ஆதர்ச நகைச்சுவை நாயகன் தன் தனித்துவமான நகைச்சுவை நடிப்பால் பல தலைமுறைகளாக ரசிகர்களை கவர்ந்தவர் இவரின் வசனங்கள் நேர்த்தியான டைமிங் மற்றும் தனித்துவமான பாடி லாங்குவேஜ் அண்ட் டெலிவரி தமிழ் சினிமாவின் நகைச்சுவை உலகில் புதிய தரத்தை நிர்ணயித்தன நெட்பிளிக்ஸ் அமேசன் மாதிரி இன்னைக்கு ஓட்டிட்டுலாம் வர்றதுக்கு உள்ளாகவே உலக சினிமாக்களை பார்த்த அடுத்த தலைமுறைகளுக்கு கடத்தும் கலைஞன் இன்று நம் கதையின் நாயனாக ஒத்த ஓட்டு முத்தையாவாக உங்கள் முன் காமெடி கிங் கவுனமணி சார் அவர்களை பேச அழைக்கிறேன் என்ன தான் தெரியல எல்லாரும் பேசிட்டாங்க நான் என்னத்த பேசுறது எல்லாம் ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பத்தி தான் பேசியிருக்காங்க நான் அவ்வளவு நேரம் பேச வேண்டியது டைமும் ஒரு அளவு நிம்மதியா இந்த படத்தினுடைய தயாரிப்பாளர் ரவிராஜா அவர்கள் சிறந்த முறையிலே தயாரித்திருக்கிறார் ஒத்தோட்ட முத்தையா குடும்பத்தோடு பார்க்க வேண்டிய படம் பாருங்கள் அதற்கு இணை தயாரிப்பாளராக கோவை ராஜன் அவர்கள் உடைத்திருக்கிறார் அவருக்கும் ஒரு நன்றி அடுத்தபடியாக ஃபைவ் ஸ்டார் டிஸ்ட்ரிபியூட்டரன் ப்ரொடியூசர் செந்தில் அவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் பி வாசு அவர்கள் உடைய படத்திலே சொன்னார் இருபத்தி நாலு படத்தில் நான் நடிச்சிருக்கேன் அத்தனை படமும் வெற்றி அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் பாக்யராஜ் என்னுடைய ரோம்மெண்ட் அவரை பற்றி நான் சொல்ல வேண்டியதில்லை மிகப்பெரிய டைரக்டர் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் தயாரிப்பாளர் கே ராஜன் அவரை பற்றி சொல்ல வேண்டியதில்லை அவரும் என்னுடைய நண்பர்தான் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக மியூசிக் டைரக்டர் சித்தார்த் பிபின் அவர்கள் நல்ல இசையமைப்பாளர்கள் நேரே சாங்கை பார்த்தீர்கள் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அடுத்தபடியாக டைரக்டர் சாய் ராஜகோபால் அவர்கள் சிறந்த காமெடி ரைட்டர் அவர் காமெடியாக இந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கிறார் ஆரம்பம் முதல் இனிதரை சிரித்து கொண்டே இருக்கலாம் தவறாமல் படம் பாருங்கள் பிறகு வேறு யார் இருக்காங்களா பற்றி என்னோடு நடித்த நடிகர் நடிகைகள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அதோடு மட்டுமில்லாமல் இந்த விழாவிற்கு வந்திருக்கும் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸ் போட்டோகிராஃபர்ஸ் டிவி மீடியாக்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவுக்கு வந்திருக்கும் ரசிகர்கள் வராத ரசிகர்கள் வீட்டிலே இருக்கும் ரசிகர்கள் வெளியூரில் இருக்கும் ரசிகர்கள் வெளிநாட்டிலே இருக்கும் ரசிகர்கள் ஆலிவுட்டில் இருக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த பிஆர்ஓ நிக்கில் முருகன் அவர்களுக்கும் என்னுடைய இந்த ஒத்த ஓட்டு முத்தையா படத்தை பாருங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை நன்றாக பாருங்கள் இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவை திரும்ப பாருங்கள் நான் திரும்பவும் சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை பாருங்கள் திரும்பி பார்த்து சொல்லுகிறேன் ஒத்த ஓட்டு முத்தையாவை மறந்துவிடாதீர்கள் உங்களுக்கு இந்த ஒத்த ஓட்டு முத்தையாவே வெற்றி ஓட்டு முத்தையாக மாற்ற வேண்டியது உங்களுடைய கடமை உங்களுடைய பொறுப்போம் இத்துடன் பேச்சை புரிந்து கொள்கிறேன் நன்றி வணக்கம் வெல்கம் தேங்க்யூ சாரி பக்கத்திலே இருக்காரு மாதிரி கேமராமேன் காத்தவராஜன் அவர்கள் சிறந்த முறையில் எல்லாருக்கும் வெளிச்சமா தெரியுற மாதிரி பாடம் எடுத்திருக்காரு அவருக்கும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்புறம் ஆர் டேரக்டர் மகேஷ் அவர்களுக்கும் நன்றியை தருகிறேன் அப்புறம் எடிட்டர் ராஜா சேதுபதி ராஜா சேதுபதி அவர்கள் நல்லா எடிட் பண்ணியிருக்கிறார் அவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இன்னும் யாராவது எண்ணி இடுக்கு சந்து எங்காவது ரசிகர்கள் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ரயிலே போகும் ரசிகர்கள் பஸ்ஸிலே போகும் ரசிகர்கள் பிளைட்டிலே பறக்கும் ரசிகர்கள் ஹெலிகாப்டர் பிறக்கும் ரசிகர்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் வெல்கம் தேங்க்யூ